ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன இன்றைக்கி சுவாரஸ்யம் இருக்குன்ட்டு பார்க்கலாமா? அப்பா இந்த வாரம் ஃபுல்லாக வந்து அல்டிமேட்டாக இருக்க போதுங்க. நம்ம நிவின் வந்து அப்படியே வந்து வெளியே ஏஞ்சி வந்து அப்படியே ஒரு திமிரு உடுத்துட்டு அப்படியே திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல நம்ம விஜய் உட்காந்துக்கிறாரு. ச்சே, லாஸ்ட்டாக போய் இவன் வீட்டில் தங்குற நிலைமை என் சூழ்நிலை ஆயிடுச்சு, என் தலை எழுத்துன்ட்டு அப்படியே உள்ளே போகலான்ட்டு போகிற டைமில் வந்து ஹலோ பாஸ் பாஸ்ன்னு விஜய் இங்கேருந்து கத்துவார். என்ன பாஸ், என்னை பார்த்த உடனே பார்க்காத மாதிரி அப்படியே அவாய்ட் பண்ணின்னு போகிறீங்களே பாஸ்ன்னும் போது, வாங்க பாஸ் குட் மார்னிங் ஆன்ட்டு நம்ம நிவினை பார்த்து விஜய் சொல்லுவார். நிவினுக்காக சொல்ல முடியாத ஒரு கடுப்பில் வந்து அப்படியே அங்கே வந்து நிற்பார். என்ன பாஸ் நைட்டு தூங்குனீங்களா ஆனும் போது அதுக்கு நிவின் வந்து கேட்பார், என்ன நெக்கலா, என்னை பார்த்தா தூங்குன மாதிரி தெரியுதா? இல்லை பாஸ், புது இடம் அதால் தான் பாஸ் கேட்டேன். நீங்கள் நான் உங்ககிட்ட நேற்றே சாரி கேட்டேன், நீங்கள் இன்னும் ஏதோ என் மேலே இருக்கிற கோவத்தில் இந்த மாதிரி ஆஷாவே பேசுகிறீங்க. கோவமா? என் வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு எதிரி யாருன்னா அது நீ மட்டும்தான்ட்டு நம்ம நிவின் வந்து விஜயை பார்த்து சொல்லும்போது நான் வெறிய சேடாக.